எத்தனை சப்பாத்தி என்னது?
மொத்தம் 6 சப்பாத்தி இருக்கு. கத்தி மக்கர் கத்தியா போயிட்டா
கரெக்டாக இருக்கிறியா? இன்னொரு கத்தி இருக்குமே.
அது கழுவ கிடக்கு.
இல்லை, இப்படி கட் பண்ணு. ஆ பண்ணி வாங்கிட்டு வந்து பட்டர் அது.
ம் பட்டர் பழசு, பன்னீர் தான் அன்றைக்கி வந்தோம். பட்டர் ஏற்கனவே அது பட்டர்.
இது என்னது? பட்டர் தானே இது? பழசா அது? அன்னைக்கு பட்டர் வாங்கலையே, நம்ம வாங்கணுமே.
இல்லை, சீஸும் இந்த சைஸ் போதுங்களா உங்களுக்கு?
இன்னும் சின்னதா.
இன்னும் சின்னதாவா?
ம், அப்போ தான் நல்லா சாப்பிட, இல்லைன்னா ஒரு மாதிரி பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மசாலாலாம் இறங்காது உள்ள. ம், அந்த ஸ்லைஸாக ஸ்லைஸாக இருந்துச்சு, அது வாங்கலையா நீ? அதனால ஈஸியாக இருந்திருக்கும்.
ஏன் இப்போ இதில் என்ன கஷ்டம் உங்களுக்கு? ம், இதில் உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா?
ம், எனக்கு ஒரு கஷ்டம் இல்லை.
அப்புறம்
இன்னும் சின்னதாக போட்டால் அப்படி இருக்கும்.
ஏன் அப்படியும் பண்ணலாமே, குட்டி குட்டியா?
சப்பாத்திக்கு அப்படி தானே வச்சு சுருட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
குட்டியா கூடவா?
போதும் விடு, போதும் விடு. டைம் இல்லை, பசி எடுத்துட்டு எனக்கு. அடுப்பு பற்ற வச்சிங்களா? எரியலை.
ஓ, சிலிண்டர் ஆஃப் பண்ணியிருக்குல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட இரவு சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. 2 நாளைக்கு முன்னாடி இப்போது மன்னார்குடி போயிருந்தாங்க. அப்போ பட்டர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாரி, பன்னீர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது இருந்தது. சரி, நம்ம வந்துட்டு நைட்டு சப்பாத்தி செஞ்சு அதுக்கு வந்து பன்னீர் மசாலா செஞ்சிடலான்னு தான் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு எல்லா பொருளும் ஓ, பன்னீர் பட்டர் போடுறதுனால பட்டர் மசாலா.
பன்னீர் பட்டர் மசாலா.
அதுக்கு வந்துட்டு சப்பாத்தி வந்து நான் எங்களுக்கு 6 சப்பாத்தி தேய்ச்சி வச்சுட்டேன். பட்டர் வந்து ஏற்கனவே இருந்தது எடுத்து வச்சுருக்கேன். பன்னீரும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், பட்டை வகை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி எல்லாம். கொத்தமல்லி புதினா இப்போ நம்ம வீட்டில் இல்லை, இப்போ தான் போய் பெரிய வீட்டில் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா அது போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போயிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து தான் இப்போ நாங்கள் செய்கிறோம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றி நம்ம வந்து பன்னீரை ரோஸ்ட் பண்ணிப்போம். ஆமாம், அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிப்போம்.
ம். ம். ஆ, அடி பிடிக்குதோ?
இந்த பாத்திரமே கொஞ்சம் அடி பிடிக்கும். ஆமாம். இப்போ பட்டர் சேர்த்துக்கலாம்.
ம். போதுமா அது?
இது கூடயே கொஞ்சம் ஆயில் சேர்த்துப்போம்.
என்ன ஆயிலு?
இது கடலெண்ணெய், ஆயில்னு சொல்லிட்டேன், சாரி, கடலெண்ணெய்,
ம். கடல் எண்ணெய்.
பட்டர். இது கூடயே வந்து பட்டர் அது மெல்ட் ஆக தேவையில்லாமா, அது சூடாக தான் இருக்குது.
இது அது இது அது இது பண்ண வேண்டாமா? சரி சரி சரி.
கொஞ்சோண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே அப்படியே வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி எல்லாம் சேர்த்து வதக்கி, ஆமாம், அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி இது பண்ண வேண்டியதுதான்.
அரைக்கணுமா அதை? பட்டர் உணஞ்சு போட நல்லா தான் இருக்கும். பெரிய பெருசாக இருக்கும்.
போடும் போடும், இல்லை ஒட்டியிருக்காமா. இது கூடயே முந்திரி சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். அவ்வளோதான். இதில் வந்துட்டு மசாலா சேர்த்து அப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா மூணும் சேர்த்து மிக்சியில் நல்லா வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அதை நம்ம வந்து வதக்கி வச்சிருக்க பொருளோட அரைக்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் சேர்க்கணும். மல்லித்தூள் எடுக்கலன்னு எடுத்து அதுவும் சேர்த்துக்கணும்.
ஆனால் அந்த சீரக வாசனையே தனி தான்.
இது கூடயே கரம் மசாலா, மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நம்ம மண்ணை மாமி மசாலாவில் உள்ள ஐட்டம் தான் எல்லாமே. நம்ம இங்கே வதக்கி வச்சிருந்த பொருள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதே பாத்திரத்துலேயே நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறோம். இப்போ மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ
ஆயில் போதுமா?
போதும், இதில் நிறைய இருக்காமா.
ம்.
நம்ம அரைச்சி வச்சிருக்க பொருளை அப்படியே சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துக்கலாம். வெயிட் பண்ணுங்க. வாசனை எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல வாசனை.
இந்த வாசம் அடிப்பொலியாக இருக்குது.
மிக்ஸி ஜாரை வந்து நல்லா கழுவி ஊற்றிப்போம்.
மஞ்சத்தூள் போட்டியா?
அவ்வளோதான்.
கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் தேவையில்ல.
இல்லை, முந்திரி போட்டிருக்கோம், அந்த திக்னஸ் வந்துடும்.
ம்.
இதை நம்ம கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துருக்கனால அந்த பச்சை பச்சையாக தெரியுது. ஆமாம், கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
ம்.
நல்லா அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சிருக்க பன்னீரை சேர்த்துப்போம். அவ்வளோ போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த கிரேவியோட அடுப்பை சிம்மில் வச்சுப்போம். இந்த சைடு இருக்கட்டும். இந்த சைடு சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கேன், போட்டு எடுக்க வேண்டியதான் நம்ம.
நம்ம சப்பாத்திக்கு வந்து கண்ணை மூடிட்டோட செய்யலாம். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. அது காட்டவே வேண்டியதில்லை. அது வீடியோவில்.
ஏன்ப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க?
இது தற்பெருமை கிடையாது, கான்ஃபிடென்ட். என்னது இது?
இப்போ வாங்கினீங்களா கொத்தமல்லி புதினா? அதை கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி வந்து கிரேவிக்கு போட எடுக்கிறேன்.
அதை போட்டு அரைச்சாச்சே.
அரைச்சிட்டேன் மேலே லாஸ்ட்டாக.
ஓ, ஃபைனல் டச்.
ஆமாம் ஆமாம். சப்பாத்தி எல்லாம் போட்டு எடுத்துட்டேன். நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம். எனக்கு தான் எனக்கு நிறைய பன்னீர் போட்டுட்டேன்.
டெம்டிங்காக இருக்குது. நீ சொல்லுவியா டெம்டிங்காக இருக்குன்னு.
வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா சூப்பராக வந்திருக்கு. அந்த கலர், அந்த வாசனை எல்லாம் செமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம்.
சுட சுட சப்பாத்தி, சுட சுட பன்னீர் பட்டர் மசாலா.
அதுவும் மழை இன்னைக்கு பொழுதுக்கும் நல்ல மழை. அந்த ஜில்லுன்னு சவுண்டு கேட்குதா உங்களுக்கு வெளியில அந்த இது கத்துறது?
அந்த தவளை சத்தம் கேட்குதுல்ல, வெளியில் போனால் அப்படியே ஓவர் சவுண்டாக இருக்குது.
காதே நமக்கு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. சவுண்டாக இருக்கு. அந்த சவுண்டோட சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்கு. மணி கரெக்டாக மணி இப்போ 9. நான் சாப்பிட்டுறேன் இப்போ. நல்லா சூடாக இருக்குமா, ஆவி வருது தெரியுதா? பன்னீரோட வச்சு சாப்பிட்டு வைப்போம்.
நான் நேற்றே வந்து அவங்களுக்கு இந்த சவுண்டை காட்டலாம்னு நினச்சேன். இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். அந்த தவளை சவுண்டு, அந்த இன்னொரு சவுண்டு சொன்னோட அந்த கிருட்டி சவுண்டு, கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு,
சூப்பராக இருக்கும்.
அது இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நல்லா இருக்காம்மா, வாங்க சாப்பிட்லாம்.
இது நல்லா தான் இருக்கும். அது எப்படி சொல்கிறாங்க சொல்லு? இது ஏன்னா உனக்கு பிடிச்சது இதுவும் ஒன்று, அதனால் நல்லா இருக்கும். 100% நல்லா இருக்கும் இது.
சூடு.
நீ யாராவது பர்ஃபெக்டான பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிடணுன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க.
இப்போ நான் பர்ஃபெக்டாலாம் நான் செய்யலை. நான் அப்படியே வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு
அதுதான் சொல்கிறேன். நீ எப்படி நீ மற்றவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரில, ஆனால் ஒரு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும் அது.
நாங்கள் இப்படி தான் செய்கிறோம். நல்லாயிருக்கும்.
நான் தான் இன்றைக்கி அதிகமாக பேசுகிறேன்.
<laughs> நல்லாயிருக்கு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இரவு சாப்பாடு வந்து இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா எப்போ மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். இப்போ வந்து மழை விட்டு இருக்கு. இப்போ தான் விட்டு அந்த தவளை சத்தம், அந்த கிருட்டி சத்தம்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. மன்னார்குடியில் வந்து மகேசகா காம்பவுண்டில் ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்துட்டு அவங்களும் கிராமம் தானா, ஆனால் இந்த சவுண்டு வந்து சின்ன வயசுல கேட்டதாம்மா. இப்போ இடைப்பட்ட நாட்களில் வந்து இப்போ வந்து இடைப்பட்ட நாட்களில் வந்து அவங்க அந்த சவுண்டு கேட்கவே இல்லையாம். அவ்வளோ ஆசையாக இருக்காமா அந்த சவுண்டு. அவங்க வந்து இந்த வாக்கிய டெய்லின்னு இந்த வாக்கியாவே காமிங்க, எனக்கு பார்க்கணும், வீடியோவில் டெய்லி காமிங்க அப்படின்னு சொல்லி நேரில் பேசுனப்போ சொன்னாங்க. அந்த சவுண்டு, அந்த வாக்கியா ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் அந்த கிருட்டி சவுண்டு. அக்கா பாருங்க, <laughs> உங்களுக்காக தான், உங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் அந்த சவுண்டு. எங்கள் வீட்டுக்காரங்க உங்களுக்காக வந்துட்டு இப்போ வெளியில் போயிட்டு வீடியோ எடுத்து காமிப்பாங்க.
ம்.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
அதுக்கு முன்னாடி பக்கத்தில் இந்த இடத்துட்ட இருக்கும் பாருங்க. இந்த இடத்துட்ட ஒரு பெல் பட்டன் இருக்கும், ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்திடுங்க.
<laughs>
இந்த இடம்.
அழுத்திடுங்க.
ம்.
பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும்மா. ம், நல்லா இருக்கு.
நான் தான் சொல்லிட்டேன்ல, இது உனக்கு பிடிச்சது பன்னீர் பட்டர் மசாலா உனக்கு பிடிச்சது, அதனால நல்லா தான் இருக்கும்.
போங்க.
நான் உங்களுக்கு அந்த சவுண்டை லைவாக காட்டுறேன் பாருங்க. இப்போ சவுண்டு பயங்கரமாக இருக்கும். இப்போ சவுண்டு இப்படி தான் இருக்குது ஊர். ம். ஓ, அம்மாலாம் சாப்பிட்டுட்டு இருக்குவாங்க. இன்னைக்கு சவுண்டு கொஞ்சம் கம்மி. சவுண்டு இன்னைக்கு
நான் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தேன்.
சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தோணுது எனக்கு. சவுண்டு கம்மி தான் இன்னைக்கு. இல்லை, நேற்றெல்லாம் நல்ல சவுண்டு.
ஆமாம்.